Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன், நீர் அதிசயமானவைகளை செய்தீர். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தரை நாம் உயர்த்தி துதிக்க வேண்டும். எதற்கு நாம் ஆண்டவரை உயர்த்த வேண்டும்? எதற்கு நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும்? வேதவசனம் சொல்லுகிறது, உம்முடைய நாமத்தை துதிப்பேன், ஏனென்றால் நீரே என் தேவன், நீர் எனக்கு அதிசயமானவைகளை செய்தீர். இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்கும்படி நீங்கள் உங்களை பழக்க வைத்துக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் அவரை உயர்த்துங்கள். பாருங்களேன், அநேக பேருடைய வாழ்க்கையில் அவங்க ஜெபிக்கிற ஒரு காரியம் உண்டு, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் வைக்கிற காரியம் உண்டு, தேவைகளுக்காய் ஜெபிக்கிற காரியம் உண்டு. ஆனால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அந்த ஆராதனை, கர்த்தரை உயர்த்துகிற காரியம் இல்லை. ஆண்டவர் விரும்புகிறது என்ன தெரியுமா? துதிகளின் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். அவரை உயர்த்தி அவர் நாமத்தை கனப்படுத்தும் பொழுது, அவர் நாமத்தை ஸ்தோத்தரி ஸ்தோத்தரிக்கும் பொழுது நீங்க நினைவு கூறுகிற ஒரு காரியம் என்ன? கர்த்தர் எனக்கு அதிசயங்களை செய்தார், அவர் அதிசயங்களை செய்யவும் போகிறார். உங்களுடைய துதி என்ன தெரியுமா? நம்முடைய துதி என்ன தெரியுமா? இதுவரைக்கும் கர்த்தர் செய்தவைகளுக்காய் கர்த்தரை உயர்த்த வேண்டும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இதுவரைக்கும் உங்களுக்கு அதிசயங்களை செய்தவரை நீங்கள் மறவாமல் அவரை உயர்த்துங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை தாண்டி அவர்கள் வெளியிலே வந்தவுடனே கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். மகிமையாய் கர்த்தர் வெற்றி சிறந்தார், கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர் என்று கர்த்தரை உயர்த்தி பாடினார்கள். ஆனால் அடுத்ததும் அவர்களுக்கு பல பிரச்சனைகள், தடைகள் வந்தது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை உயர்த்துகிறவனுடைய வாழ்வில தேவன் அதிசயங்களை செய்வார். இனிமேதான் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே செய்தவைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இனியும் கர்த்தர் அதிசயங்களை செய்வார். உங்க வாழ்வில் நம்பிக்கையோடு அவரை உயர்த்துங்க. அவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் என் தேவன் என்று சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் அதிசயங்களை செய்தவரை துதிக்கும் பொழுது உங்களுக்கான அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து உம்மை உறுதியாய் உண்மையாய் துதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.